நான் பரமக்குடியில் 5வது படிச்சுட்டு இருந்தேன். அது 1980 காலகட்டம். அப்போ என் பக்கத்தில் இருக்கிற தாமோதரங்கிற ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவான், இது எங்கள் ஸ்கூலு தெரியுமா உனக்கு, இது எங்கள் ஸ்கூலு அப்படின்னு சொல்லுவான். ஆனால் எனக்கு அப்போதைக்கு சுத்தமாக விளங்கவே இல்லை. ஆனால் விவரம் தெரிய தெரிய தெரியுது எனக்கு, இது அவங்க சமுதாயம் நடத்துகிற ஸ்கூலு, சமுதாய சங்கம் நடத்துகிற ஸ்கூல்னு அப்புறம் தான் தெரியுது எனக்கு. அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு, அப்போ எங்களுக்கும் ஒன்று இருக்கும்ல, அப்போ நமக்குன்னு ஒன்று இருக்கும்ல அப்படின்னு போய் நான் எங்கள் அப்பாட்ட போய் கேட்குறேன். அப்பா, நம்ம சமுதாய சங்க ஸ்கூல் எங்கேப்பா இருக்குது அப்படின்னு. தம்பி, நான் படித்த காலத்தில் இல்லை, உங்கள் காலத்துலையாவது இருக்கணும் தான் தம்பி இந்த பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தை கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு 2025 ஆகுது, இன்னி வரைக்கும் ஒரு ஸ்கூல் நம்ம கட்டவே இல்லை. என் புள்ள 12வது படிச்சுட்டான். என் மகன் வந்து பூபாலன் கேட்குறான், ஏப்பா நமக்குன்னு ஒரு ஸ்கூல் இல்லையாப்பான்னு. நான் எங்கள் அப்பாட்ட கேட்ட அதே கேள்வி என்கிட்ட கேட்குறேன். என்னால் அந்த பதிலை சொல்லவே முடியல. ஏன்னா நானும் எங்கள் அப்பாட்ட இதே கேள்வி கேட்டேன். தூக்கம் என் தொண்டையை அடைக்குது அப்படியே. தம்பி நம்ம கெட்டுவோனுங்கிற பதிலையும் என்னால் சொல்லவும் முடியலை. அவ்வளோ ஒரு ஏக்கத்தோட என் பையனை தட்டி கொடுத்து சொல்கிறேன், தம்பி கெட்டிடுவோம் தம்பி அப்படின்னு.
பரமக்குடியில் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாக ஐயா நல்லாதிக்க நாயகர் இம்மானுவேல் சேகரனார் அவர்களின் பெயரில் பள்ளிக்கூடமும் மற்றும் கல்லூரியும் கட்டி முடிக்க அனைத்து செயல் திட்டங்களையும் பண்பாட்டுத்துறை சார்பாக செய்து தரப்படும்.